Hi friends, welcome to my channel. இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்க இந்த modela எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இந்த முக்கோணமாக உள்ள பீஸ் வந்து ஆல்ரெடி தெரியும். மூணு இன்ச்சு மூணு இன்ச்சுக்கு கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதை ரெண்டாக ஹோல்ட் பண்ணி அதுக்கப்புறம் சைடில் சைடில் மடித்து அடிக்கணும். அது நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம்தான். தெரியாது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். அதுக்கு அப்புறம் வந்து ஒன் சைடு தான் நம்ம இதை வைக்க போகிறோம். இன்னொரு சைடு வந்து மடிச்சு வச்சு சுருக்கு கொடுக்க போகிறோம். அதுக்கு வந்து சாரீலேருந்து நான் வந்து ஒரு மூணு இன்ச்சு கிளாத் எடுத்திருக்கேன். அதை வந்து ரெண்டாக ஹோல்ட் பண்ணி மடிச்சு ஒரு தையல் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சுருக்கு எந்த மாதிரி வைக்கிறேன்றதை நல்லா பாருங்க. மேலே பக்கம் மடிச்சு வைக்கணும், ஓகேங்களா? மேல் நோக்கி நம்ம மடிச்சு வைக்கும் போது தான் அந்த பீட்ஸ் வைக்கும்போது அதை கீழே வச்சு மடிச்சு ஸ்டிச் பண்ண தையல் கொடுக்கப்ப அழகா இருக்கும். அந்த சுருக்கு வந்து எப்பயுமே நம்ம கீழ் பக்கம் மடிச்சு மடிச்சு கொடுப்போம் எந்த ஒரு சுருக்குமே. இதை வந்து நான் எப்படி கொடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னா மேலே பக்கம் மடிச்சு ஸ்டிச் பண்ணிட்டு இருக்கேன். மேல் பக்கம் வச்சு மடிச்சு ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு நீட்டா இருக்கும். இந்த மாதிரி மீதி எக்ஸ்ட்ரா துணியை சுருக்கு இல்லாம மடிச்சு எடுத்துக்கோங்க. அந்த சுருக்கை வச்சு நம்ம எடுத்ததுக்கு அப்புறம் வந்து நீட்டா வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா கழுத்து நெக் வந்து நம்ம பானை நெக் தாங்க கொடுத்துருக்கேன். பானை நெக்கு ஒன் சைடு ஃபுல்லாவே இந்த பி அந்த வச்சிருக்க சென்டர்ல இருந்து கரெக்டா சென்டர்ல இருந்து ஒன் சைடு ஃபுல்லாவே நம்ம அந்த முக்கோணமா செஞ்சு வச்சோம் இல்லையா, அதை வச்சு பார்க்கணும். கரெக்டா இருக்கு. நான் வச்சிருந்த நான் கனெக்ட் பண்ணது கரெக்டா இருக்கான்னு சொல்லி பார்த்தேன், கரெக்டா இருந்துச்சு. அதை எப்படி வச்சு ஸ்டிச் பண்றதுன்னு காட்டுறேன் பாருங்க. சென்டர்ல இருந்து ஆரம்பிக்கிறேன். கரெக்டா அந்த நம்ம ஏற்கனவே கழுத்து வளைவு வர்ற இடத்துலலாம் அழகா வளைச்சு நீட்டா வச்சு ஸ்டிச் பண்ணுங்க. அப்பதான் அது பார்க்க நீட்டா இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு பீட்ஸ்லயும் அந்த மாதிரி வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணும்போது தையல் வந்து மாறிடாம, அது அந்த தையல் நம்ம போட்டுருக்கோம் இல்லையா, அந்த எக்ஸ்ட்ரா பீஸ் எல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். இப்போ ஒன்ஸ் வந்து நம்ம இந்த முக்கோண பீஸ் வச்சு ஜாயின் பண்ணியிருக்கோம். இன்னொரு பக்கம் நான் என்ன பண்றேன் அப்படின்னா நம்ம சுருக்கு வச்சோம் இல்லையா, மேல பக்கம் சுருக்கு வச்சதை கரெக்டா இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அப்படியே ஒரு தையல் கொடுத்துட்டே வரேன். கரெக்டா நெக் ஷேப்க்கு தகுந்த மாதிரி அதை நம்ம வளைச்சு கொடுத்து ஸ்டிச் பண்ணலாம். ஆல்ரெடி நம்ம சுருக்கு வச்சிருக்கிறதுனால அதுவே நல்லா வளைவு கொடுத்து தான் வரும். ஸோ அதே மாதிரி நீங்களும் வளைச்சு ஸ்டிச் பண்ணுங்க, நீட்டா இருக்கும். சுருக்கெல்லாம் கரெக்டா வருதான்றதை எடுத்து விட்டு வச்சு பாருங்க. மீதி எக்ஸ்ட்ரா கிளாத்தை வந்து உள்ள மடிச்சு கட் பண்ணி எடுத்துட்டு எக்ஸ்ட்ரா கிளாத்தை உள்ள மடிச்சு பிசுறு தெரியாம அளவுக்கு ஒரு ஸ்டிச்சிங் கொடுத்து வெளியே நீட்டா எடுத்துருங்க. ம் எதுவுமே நம்ம கொடுக்குற நம்ம ஸ்டிச் பண்றதை காட்டிலும் நம்மளோட ப்ரெசன்டேஷன் எப்படி இருக்குன்றதாங்க ரொம்ப முக்கியமா இருக்கும். இப்போ பாருங்க, இந்த பிசுறுலாம் இருக்கு, இந்த மாதிரி தெரியுற மாதிரி நம்ம கொடுக்கக்கூடாது. பிசுறெல்லாம் நம்ம வந்து நீட்டா கட் பண்ணி எடுத்துருங்க. ஓகேயா? இப்போ இது மாதிரி ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. இதுக்கு வந்து கோல்டு லேஸ் வச்சா நல்லா இருக்கும். அதாவது அந்த சாரீல வந்து கோல்டு வரனால நான் கோல்டு லேஸ் எடுத்திருக்கேன். நீங்க காப்பர் சில்வர் வர்றவங்களுக்கு காப்பர் சில்வர் லேஸ் எடுத்துக்கோங்க, நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு. எக்ஸ்ட்ராவா தெரியிற அந்த பிசுறெல்லாம் நம்ம வந்து பிளவுஸை கட் பண்ற அந்த அளவுக்கு நிதானமா பொறுமையா கட் பண்ணுங்க. ரொம்ப பொறுமையா நம்ம கட் பண்ணும்போது தான் அதோட அழகு வந்து சூப்பரா இருக்கும் பார்க்கவே. எக்ஸ்ட்ரா உள்ள பிசுறு எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துட்டு சுத்தி வந்து லேஸ் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ண போறோம். ரிமூவ் பண்ணிடுங்க. அப்போ கட் பண்ணதை நம்ம எக்ஸ்ட்ரா கிளாத்லாம் கட் பண்ணும்போது அது பார்க்கவே நீட்டா இருக்கும். எல்லாமே கட் பண்ணதுக்கு அப்புறம் பாருங்க. இப்போ வந்து நம்ம வந்து சுத்தி வந்து ஒன் சைட் ஃபுல்லாவே லேஸ் வச்சிருவோம். நம்ம எந்த இடத்துல வளைவு கொடுத்துருக்கோமோ அந்த இடத்துல கரெக்டா வளைவு கொடுத்து லேஸ் வச்சு திருப்பும்போது நீட்டா இருக்கும். தீபாவளி எல்லாருமே சிறப்பாக கொண்டாடிப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருக்குமே தீபாவளி வாழ்த்து சொல்ல முடியல, எனக்கும் ஒர்க் அதிகமா இருந்துச்சு. ஸோ அதனாலதான் தீபாவளி வாழ்த்து சொல்ல முடியல. நெக்ஸ்ட் லேஸ் வச்சு நீட்டா வந்து நம்மளோட ஃபினிஷிங் பண்ணிக்கலாம். ஒன் சைடு அந்த தையல் அந்த பிசுறு எதுவுமே தெரியாத அளவுக்கு கரெக்டா லேஸ் வச்சு ஃபில் பண்ணுங்க. வளைவு கரெக்டா வளைவு கொடுத்து எப்படி வைக்க பாருங்க. வீடியோ பார்த்தாலே தெளிவா புரியும், நான் சொல்ல வேண்டியன்ற அவசியம் கூட இருக்காது. வீடியோ வந்து ஸ்லோவா நான் ஓட விடாம தான் எடுத்திருக்கேன். எக்ஸ்ட்ராவா உள்ள இதை வந்து கட் பண்ணி உள்ள மடிச்சு வச்சேன். திருப்பி என்ன பண்ணணும் அப்படின்னா இன்னொரு சைடு நான் ஒரு ஸ்டிச்சிங் கொடுத்துக்கிறேன். அப்போ நல்லா வந்து ஸ்ட்ராங்கா இருக்கும் லேஸ். பிளெயின் பீஸ் எடுத்து பிளவுஸ் தைச்சிட்டு மாடலுக்கு வந்து சாரியில உள்ள கிளாத் எடுத்து இந்த மாதிரி மாடல் வைக்க சொல்லியிருந்தாங்க. நல்லா தான் இருந்துச்சு. கடைசியில போட்டோ அட்டாச் பண்ணியிருக்கேன் அவங்களோட பேக் சைடு மட்டும் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே வீடியோ பாருங்க. லைக் கொடுக்கும்போது உங்களுக்கு மட்டும் இல்லாம மற்றவங்களுக்கும் அது ஷேர் ஆகும். அப்போ வந்து நிறைய பேர் வந்து அந்த வீடியோவை பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும். இன்னொரு சைடும் அதே மாதிரி லேஸ் வச்சு கொடுங்க. யார் யாரெல்லாம் தீபாவளி எப்படி கொண்டாடினீங்க, நல்லா சிறப்பா இருந்துச்சான்றதை மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க.
இன்னொரு ஸ்டிச்சிங்கும் கொடுத்து எடுத்துக்கலாம். பாருங்க, நம்மளோட ஸ்டிச்சிங் வந்து முடிஞ்சிருச்சு இதோட. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா பீட்ஸ் வந்து ஊசியில தான் கோர்த்து பீட்ஸ் வைக்க போறேன். அதை எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். பீட்ஸை வந்து ஊசியில நல்லா கோர்த்துட்டு மடிச்சு ஒரு, அதாவது அந்த துணி மேல் பக்கம் வச்சிருக்கோம் இல்லையா, நம்ம வந்து சுருக்கு வைக்கும் போதே சொன்னேன் அதை மேலே பக்கம் சுருக்கு வைங்க அப்படின்னு. அந்த சுருக்கு வந்து அந்த சைட்ல உள்ளதை கீழே பக்கம் அப்படியே மடிச்சு கொடுத்து அதுல ஒரு பீட்ஸ், அவ்வளவுதாங்க. இந்த மாதிரியே நீங்க வச்சுக்கிட்டே வரும்போது அந்த மடிப்பு வந்து கடைசியில வந்து அழகா உங்களுக்கு சூப்பரா இருக்கும் பார்க்கறதுக்கே நீட்டா. ஒரு நான் ஊசி நூல்ல த்ரெட்ல ஒரு நாட் கொடுத்து ரிமூவ் பண்ணுங்க. ஆனாதான் வந்து பீட்ஸ் நல்லா இருக்கும் பார்க்க, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அந்த சைட்ல வரதை வந்து அப்படியே கீழே பக்கம் அடிச்சு மேலே பக்கம் அடிச்சு நம்ம சுருக்கு வச்சிருக்கோம். அதை அப்படியே கீழே பக்கம் வச்சு பீட்ஸ் வச்சு நான் தச்சுட்டே வந்திருக்கேன். ஃபுல்லா உங்களுக்கு வீடியோ எடுக்க முடியல, ஸோ தீபாவளி டைமிங்கிறதுனால நான் லைட் லைட்டாக எடுத்திருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க.